நல்ல புள்ள நல்ல புள்ள நம்ம வீட்டு செல்ல புள்ள, இதுவரையில் இவரை போல பார்த்ததில்லை.
அந்த தளபதியின் வழி நடக்கும் வீர புள்ள, தமிழறிஞராம் கலைஞரின் பேர புள்ள.
இவர் லெவலு வேறு, இவரை போல யாரு?
ஆண்டவர் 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 விடுங்கப்பா, ஆண்டவர் வாங்க.
குட்டி குட்டி பாக்கு வாங்க குட்டி.
என்ன பண்றீங்க? என்னங்க பண்றீங்க? நான் எடுத்து தானங்க இருக்கேன், சும்மா நின்னுட்டு இருக்கான்.
நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய மாவட்ட கழக செயலாளரும் மாண்புமிகு அமைச்சருமான அண்ணன் பெரிய கருப்பன் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் திரு தங்கம் தென்னரசு அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் ரகுபதி அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, மாவட்ட கழக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான அண்ணன் காதர் பாட்சா முத்துராமலிங்கம் அவர்களே, முன்னாள் அமைச்சர் அண்ணன் திரு தென்னவன் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் சகோதரி தமிழரசி அவர்களே, மாவட்ட கழக நிர்வாகிகள் அண்ணன் கணேசன் அவர்களே, அண்ணன் சேங்கை மாறன் அவர்களே, அக்கா ஜோன்ஸ் ரூஸ் அவர்களே,
அண்ணா அண்ணா மொபைல்.
மாநில இளைஞரணியினுடைய துணை செயலாளர் சகோதரர் ஜி பி ராஜா அவர்களே, மாணவரணியினுடைய மாநில துணை செயலாளர்கள் சகோதரி பூர்ண சங்கீதா அவர்களே, திரு ராமகிருஷ்ணன் அவர்களே, சிறுகதை மன்னர் திரு எஸ் எஸ் தென்னரசு அவருடைய சகோதரர் திரு எஸ் எஸ் அருணாச்சலம் அவர்களே, மகள் திருமதி இளவரசி அவர்களே, மருமகள் திரு நவகோடி நாராயணன் அவர்களே, செந்தாமரை மற்றும் கார்த்திக் அவர்களே, சிறுகதை மன்னருடைய தம்பி மகனும் மாவட்ட சுற்றுச்சூழலுடைய அமைப்பாளருமான அருமை சகோதரர் திரு வல்லபாய் அவர்களே, மாவட்ட இளைஞர் அமைப்பாளர் சகோதரர் செந்தில் அவர்களே, அண்ணன் பூமணி அவர்களே, அண்ணன் பாலசுப்ரமணியன் அவர்களே, அண்ணன் கதிர்வேல் உள்ளிட்ட வந்திருக்கக்கூடிய அனைத்து ஒன்றிய நகர பேரூர் கிளை வார்டு கழக செயலாளர்களே, கழகத்துடைய செய்தி தொடர்பு குழு துணைத் தலைவர் அண்ணன் மருது அழகராஜ் உள்ளிட்ட இளைஞரணி உள்ளிட்ட அனைத்து அணிகளுடைய நிர்வாகிகளே, கிருங்காகோட்டை பகுதியிலிருந்து வந்திருக்கக்கூடிய மக்களே, பொதுமக்களே, தாய்மார்களே, முத்தமிழறிஞர் கலைஞருடைய உயிரிலும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, அத்தனை பேருக்கும் முதற்கூடிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு உங்களுடைய முன்னிலையில சிறுகதை மன்னன் சிறை பறவை என்று கலைஞர் அவர்களால் புகழப்பட்ட ஆற்றல் மிகு செயல் வீரர் மறைந்த ஐயா திரு எஸ் எஸ் தென்னரசு அவருடைய வெண்கல சிலையை திறந்து வைப்பதில் உண்மையிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமை அடைகின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு திருப்பத்தூர் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்த ஐயா தென்னரசு அவர்கள் இந்த கிருங்காகோட்டை மக்களுடைய நீண்ட நெடிய கோரிக்கை ஏற்று இங்கே ஒரு அணையை கட்டினார்கள். அதற்காக அவருக்கு நன்றி சொல்கின்ற வகையில இந்த பகுதி மக்கள் ஐயா தென்னரசு அவர்களுக்கு ஒரு மார்பளவு கல் சிலை ஒன்றை நீங்கள் அமைத்துக் கொடுத்திருக்கிறீர்கள். அந்த சிலைதான் இன்றைக்கு நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் அமைச்சர் அண்ணன் பெரிய கருப்பன் அவருடைய முயற்சியால இன்றைக்கு அது வெண்கல சிலையாக தரம் உயர்த்தப்பட்டிருக்கிறது, புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது. எப்படி தேனி மாவட்ட மக்கள் பெரிய கிப்பை பார்த்தது போல அவரை தங்களுடைய மனதில் ஏற்றி இன்று வரை அவருடைய அவருக்கு நன்றி செலுத்துவதை போல இன்றைக்கு சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள இந்த கிருங்காகோட்டை மக்கள் ஐயா தென்னரசு அவர்களை பார்க்கின்றீர்கள், அவருடைய பெருமையை போற்றுகிறீர்கள். ஆகவே நமக்கு உதவி செய்தவர்களை எப்படி கொண்டாட வேண்டும் என்று சிவகங்கை மாவட்ட மக்கள் உங்களை பார்த்துதான் நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்கப்பட்ட பொழுது ஐயா தென்னரசு அவர்கள் திருக்கோட்டியூர் கிளை செயலாளராக தன்னுடைய அரசியல் பயணத்தை தொடங்கினார்கள். அதன் பிறகு படிப்படியாக உயர்ந்து தன்னுடைய உழைப்பால் ஒருங்கிணைந்த ராமநாதபுரம் மாவட்டத்துடைய செயலாளராக கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகள் சிறப்பாக களப்பணியாற்றினார்கள், கழக பணியாற்றினார்கள். சட்டமன்ற மேலவை உறுப்பினராக, திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினராக மக்கள் பணியை ஆற்றியிருக்கின்றார். இந்த பதவிகளை எல்லாம் விட கழகம் நடத்திய அத்தனை போராட்டங்களிலும் கலந்து கொண்டு மொத்தம் இருபத்தி ஆறு முறை சிறைக்கு சென்றதுதான் அவர் என்றைக்குமே அவருடைய பெருமையாக கூறிக்கொண்டிருக்கிறார்.
இதுல இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு முறையில் ஒரு வருட காலம் விசா கைதியாக சிறையில் கொடுமைகளை அனுபவித்தவர் தான் அண்ணன் தென்னரசு அவர்கள். சிறைக்கு செல்வதிலேயே ஒரு வெள்ளி விழா கொண்டாடக்கூடிய அளவிற்கு தமிழ்நாட்டின் பல சிறைகளில் அவர் இருந்திருக்கின்றார். தென்னரசு அவர்கள் வெறும் அரசியல்வாதி மட்டுமல்லாமல் ஒரு சிறந்த இலக்கியவாதியாகவும் திகழ்ந்து கொண்டிருந்தார். கலைஞர் அவர்களுக்கு அரசியல் தோழனாக மட்டுமல்லாமல் இலக்கிய தோழனாகவும் இருந்தவர் தான் ஐயா திரு தென்னரசு அவர்கள். திரு தென்னரசு அவருடைய உண்மையான பெயர் சிந்தாமணி. அவருடைய பெயரை தென்னரசு என்று மாற்றி வைத்தவர் நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். தென் பகுதியெல்லாம் ஒரு காலத்தில் அவர் அரசராக வருவார் என்ற எண்ணத்தில்தான் கலைஞர் அவர்கள் அவருடைய பெயரை மாற்றி வைத்தார். கலைஞர் நினைத்தது மாதிரியே ஒருங்கிணைந்த ராமநாதபுரம் மாவட்டத்துடைய அரசர் போலவே வாழ்ந்தவர் தான் இன்றைக்கு இங்கே சிலையாக முன்னே நிற்கக்கூடிய ஐயா தென்னரசு அவர்கள். அவர் மாவட்ட செயலராக இருந்தபோது இந்த மாவட்டத்தை உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டு அந்த களப்பணிகளை இப்பொழுதே நாம் ஆரம்பிக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு மீண்டும் கேட்டுக்கொண்டு ஐயா தென்னரசுடைய புகழ் ஓங்கட்டும், அவருடைய புகழ் என்றென்றும் நீடித்து நிலைக்கும் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மேடம், நீங்க முன்னாடி போயிடுங்க மேடம்.
சீறி பாய்ந்திடும் எங்கள் அண்ணன் உதயநிதியை உலகம் போற்றிடும் தங்க தலைவரின் வீர புதல்வனே.